ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இதுவும் நம்ம சப்ஸ்கிரைபரோட ரெக்வஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன கேட்டு இருந்தாங்க அப்படின்னா, என்னோட மூக்குத்தி கலெக்ஷனும் அதுக்கப்புறமா வந்து அந்த மூக்குத்தி வந்து திருகாணி வச்ச மூக்குத்தி எப்படி கழட்டி மாட்டுறது அப்படின்னு தான் அவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க கேட்ட மாதிரி என்ன மூக்குத்தி, என்கிட்ட வந்து மூக்குத்தி கலெக்ஷன்லாம் அந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கினது ஒரே ஒரு மூக்குத்தி, இது மட்டும்தான். இது வந்து வாங்கி 1 இயர் ஆகுது. அதான் மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு 2 நாள் முன்னாடி தானே நான் மூக்குத்துனேன். அதனால அப்போ தான் வாங்கினேன். வாங்கி அப்படியே குத்தி அப்படியே போட்டுட்ருக்கேன். இன்னும் அதுக்கு இன்னும் வந்து நான் மூக்குத்தி வந்து சேஞ்ச் பண்ணலை. அதனால் வந்து என்கிட்ட மூக்குத்தி கலெக்ஷன்லாம் அந்த அளவுக்கு இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு மூக்குத்தி இது மட்டும் தான் நான் வச்சுன்னு இருக்கேன். அப்படி ஒரு வேளை ஃப்யூச்சரில் நான் வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன் மூக்குத்தி கலெக்ஷன் எப்படின்னு. எனக்கு வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் வந்து செட் ஆகும் அப்படிங்கிறதால நான் ஒயிட் எடுத்திருக்கேன். சில பேருக்கு வந்து ரெட்டெல்லாம் அழகாக இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ரெட்டு போடணும்னு ஆசை. இதுக்கப்புறம் வந்து மாற்றினேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் ரெட் கலர் தான் ட்ரை பண்ணுவேன். அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து திருகாணி வச்ச மூக்குத்தி கழட்டி போடுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு. அது வந்து எனக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டதுலேருந்து இன்னும் கழட்டுனது கிடையாது. 1 இயர் ஆகுது. இது வரைக்குமே நான் மூக்குத்தியை வந்து கழட்டி போடலை இன்னும். ஆச்சாரி குத்தும் போது எப்படி போட்டாரோ அப்படியே தான் போட்டுட்ருக்கேன். இன்னும் வந்து நான் கழட்டலை. ஏன்னா இப்போ வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன் வீடியோவில் எப்படி கழட்டுறதுன்னு எனக்கும் தெரியல. ஆனால் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த பாருங்க மூக்குத்தி வந்து மூக்கை இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா மூக்குத்தி வெளியே தெரியுதா, அந்த திருகாணி வெளியே தெரியும். அதை வந்து வேணால் நம்ம இப்படி தான் கழட்டணும்னு நினைக்கிறேன். இது நல்லா இங்கே இதுங்க போட்டு இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு, எங்கள் அம்மா சொன்னது இது திருகாணி கழட்டணும்னா இப்படி தான் கழட்டணுமா. எனக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது பாருங்க. ஆனால் இப்படி தான் கழட்டணும். எனக்கு வந்து டைட், நான் போட்டு அப்படியே இருக்கிறதால டைட் ஆகிடுச்சு என்னன்னு தெரியல. இருங்க இருங்க சுற்றுது. கழட்டியாச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கழட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, இப்படி கழட்டிட்டுனா மூக்குத்தி இப்படி தான் கழட்டணும். அதே மாதிரி நம்ம திருகாணி போட்டுடணும். அது பாருங்க, திருகாணி தனியாக எடுத்திருக்கேன், மூக்குத்தியும் தனியாக வந்திருக்கு. அப்படி தான் கழட்டணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் மூக்குத்திங்கிறதால. இப்போ நான் வந்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மூக்குத்தி போட்டாச்சு.
வைக்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அவ்வளோதான், அவ்வளோதான். அதை போட்டு அப்படியே திருக்க வேண்டியதுதான். நல்லா டைட்டாக திருக்கணும், அதுதான் அங்கே மெயின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரைட் சைடு திரும்ப நம்ம மூக்குத்தி கழட்டும் போதும் லெஃப்ட் சைடு கழட்டணும், போடும்போது ரைட் சைடு போடணும். அதுதாங்க மெயினாக நம்ம ஞாபகம் வச்சுருக்கோம். கழட்டும் போது லெஃப்ட்டு. பாருங்க, நல்லா டைட் பண்ணிட்டேன். பாருங்க, போட்டாச்சு. அவ்வளோதான். இது ரொம்ப சவுண்டாக இருக்குது. இப்போ ரொம்ப கஷ்டமான வேலை இல்லை, ஈஸியாக முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். மூக்குத்தி மட்டும் இப்போ வெளியில் தெரியிற மாதிரி, ஏன்னா கீழே விழுந்தாலும் இப்படி விழும். நம்ம உள்ளேயே வச்சு போட்டோம்னா மூக்கு உள்ளே ஏறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் என்ன பண்ண, போடும்போது இந்த பக்கம் வச்சு போட்டிங்கன்னா கீழே வந்து விழணும்னா மேலே ஒரு துணி போட்டுக்கோங்க. துணி போட்டுன்னு கழட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.